அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு அங்கன்வாடி மையத்திலிருந்து வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கன்வாடி பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளில் அதே போல் அங்கன்வாடி மையம் பால்வாடி சொல்லுவாங்க பார்த்திங்களா, அங்கே குறு அங்கன்வாடி, முதன்மை அங்கன்வாடி, ஹெல்ப்பர் ஓகேங்களா, உதவியாளர், அதே போல் ம காலை உணவு திட்டம் கொண்டு வராங்க பார்த்தீங்களா. அதற்கு இப்போ இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா காலி பணிகள் அரசு பள்ளியாகட்டும் பால்வாடியாகட்டும் எங்கே வந்து பார்த்திங்கன்னா காலி பணிகள் எடுக்கலை. இப்போ எவ்வளோ பணிகள் பார்த்திங்கன்னா முதன்மை அங்கன்வாடி, குறு அங்கன்வாடி மொத்தம் எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்பது மையங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸு, அங்கன்வாடி உதவியாளர், டி எல்லாமே இந்த பதவிகள்லாம் எடுக்க போகிறாங்க. இதுக்கு டென்த்து டுவெல்த்து மாதிரி முடிச்சிருந்தாலே போதும். அரசு பள்ளி அங்கன்வாடி மையம் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் தகுதி வந்து நமக்கு சொல்லிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முப்பதாயிரம். இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசு பள்ளி முறையில் இது வந்தீங்கன்னா தகுதியான அறிவித்தல் தளத்தில் விண்ணப்ப படிவம் பெற்று பூர்த்தி செய்து அவங்க கொடுத்துருக்க டீட்டெயில் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி மையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னு கூடிய விலையில் எடுக்க போகிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது வயசுக்கு மேலே, இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அந்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் சொந்த ஊரிலே தான் வேலை வாய்ப்பு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நியூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்ன அங்கன்வாடி மையங்கள் மொத்தம் எவ்வளோ கா பள்ளிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எட்டு இடங்கள் மட்டும் நிரப்பப்பட்டுள்ளன. அதேபோல் நாற்பதாயிரத்தி முப்பதாயிரம் இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட உள்ளன நிரப்பப்பட்டுள்ளன என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டுத்துறை சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு ஆட்சேர்ப்பு அறிவிப்பு விரைவில் வேகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு பணிகள் இருக்குது. அதில் நாற்பதாயிரத்தி முப்பத்தாறு தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஐம்பத்தி நாலாயிரம் மையங்கள் செயல்பட்டு வருகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பணியிடங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் விண்ணப்பிக்கப்பட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் விண்ணப்பிச்சிருவாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.